Hello friends, welcome to So Happy. வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, ஸ்வீட் கார்ன் வச்சு வெஜிடபிள் பராட்டா தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்வீட் கார்ன், கேரட்டு, பீன்ஸு, முட் உருளைக்கிழங்கு, வெங்காயம், முட்டைக்கோசு, பச்சை மிளகாய், இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள். ஃபஸ்ட்டு மிக்சி ஜார் எடுத்து நான் ஒரு ஸ்வீட் கார்ன் எடுத்து வேக வச்சுருந்தேன். அதை வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிருந்தா போதும். இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சு அதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. கடலெண்ணெய், நல்லெண்ணெய், எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அது கூட வெங்காயம் நான் பொடியாக நறுக்குனது ஒரு வெங்காயம் சேர்த்துருந்தேன். அதையும் சேர்த்துட்டு கூடவே ரெண்டு பச்சை மிளகாயும் பொடி பொடியாக நறுக்கிட்டு ஒரு கேரட்டை வந்து துருவியும் சேர்த்திக்கலாம், கட் பண்ணி சேர்த்திக்கலாம். நான் கட் பண்ணி தான் சேர்த்திருக்கேன், பெரிய கேரட் ஒன்று. கொஞ்சம் முட்டைக்கோசு பொடியாக நறுக்குனது, ஒரு பத்து பீன்ஸ் எடுத்து நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இதுக்கு மசாலா சேர்த்திக்கோங்க. கால் டீஸ்பூன் கரம் மசாலா, முக்கால் டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், பெப்பர் வந்து மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. ஒரு ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை அரைச்சி வச்சுருக்கேன் இந்த ஸ்வீட் கார்னையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது கூடவே உருளைக்கிழங்கு வேக வச்ச உருளைக்கிழங்கையும் நல்லா சேர்த்து மசிச்சு விட்டு இந்த மாதிரி கலந்து வச்சுருங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பக்கம் வச்சுருங்க, ஆறட்டும். நான் ஏற்கனவே வந்து சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். ஒரு கால் கிலோ மாவு எடுத்து நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன். நான் எப்பயும் நார்மலாக நம்ம பிசைகிற மாதிரி தாங்க மாவு பிசையணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன். நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு எடுத்துக்கிட்டேன். ஏழு உருண்டை எனக்கு கிடச்சிச்சு. எப் ரொம்ப பெருசாலாம் போடணும்னு அவசியம் இல்லை, ஒரு சின்ன சின்னதாக போட்டால் போதும். இதை நீங்கள் வந்து ரெண்டு டைப்பாக கூட செய்யலாம். நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து நம்ம கொழுக்கட்டை செய்கிற மாதிரி இந்த மாதிரி உருண்டையாக உருட்டு மாவை நல்லா வட்டமாக தட்டிட்டு உள்ளுக்குள்ளே பூ பூரணம் வைக்கிற மாதிரியே தாங்க இது. உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே ஸ்டஃபிங்கை வந்து இது உள்ளே வச்சு நல்லா பேக் பண்ணிவிட்டு இது லைட்டாக தோட்டு மாவு போட்டு போட்டு நம்ம தேய்ச்சி எடுக்கணும். இது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தட் வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இது ஒன்று போட்டுக்கலாம். இது லைட்டாக சீல் ஆகிறது, ஓப்பன் ஆகிறது அப்படியே லைட்டாக தோட்டு மாவு வச்சு வச்சு பேலன்ஸ் பண்ணி நீங்கள் அப்படியே தேய்ச்சி எடுங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ரொம்ப மெல்லிசாக தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து கொஞ்சம் மொத்தமாக தான் தேய்க்க முடியும். இன்னொரு டைப் தேய்க்கும் போது நம்ம கொஞ்சம் மெல்லிசாக தேய்ச்சிக்கலாம். இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் சீல் வெளியே வரும் இந்த மாதிரி தேய்க்கும் போது. பாருங்கள், இப்போ அடுப்பு பற்ற வச்சு நான் ஏற்கனவே கல் வச்சுட்டேன். தோ ரொட்டி கல் வச்சு நல்லா சூடு ஏற்றி வச்சுருந்தேன். இப்போ இதை வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக கையில் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா இது கொஞ்சம் தடிமனாக இருக்கும், அதுக்காக இந்த மாதிரி போட்டிங்கன்னா. இப்போ இதை வந்து அப்படியே போட்டுட்டு அப்படியே திருப்பி விட்டுருங்க. ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வெந்து வரட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் மாவு வந்து நல்லா வெந்து வரும். உள்ளுக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங் வந்து நல்லா வதக்கி தான் செஞ்சுருக்கோம், அதனால் பச்சை வாசம் அடிக்காது. இப்போ லைட்டாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. கடலை எண்ணெய் சேர்த்து நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பக்கம் திருப்பி போட்டுட்டு மறுபடியும் இன்னொரு பக்கமும் அதே மாதிரி எண்ணெய் சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு எண்ணெய் கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக கூட சேர்த்திக்கலாம். இது கரெக்டாக இருக்குது, போதுமான அளவு இருக்கும் எங்களுக்கு. இப்போ இதை நல்லா இப்படி திருப்பி போட்டு போட்டு வேக வச்சு எடுங்க. கருக விட்டுறாமல் நல்லா வெந்து வரணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவக்காக வந்து வந்துருச்சு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு நிமிஷம் பிடிக்குங்க கொஞ்சம் நல்லா வேக வந்து வர்றதுக்கு. இதே மாதிரி இன்னொன்னையும் போட்டு எடுக்கலாம் பாருங்கள். பாருங்கள், இது ஒரு மெத்தடு நான் போட்டிருக்கிற டைப்பு. அது வந்து ரவுண்ட் ஷேப்பில் வரும். பாருங்கள், இது எப்படி போட்டோம் அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி மாவு தேய்க்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா பெருசாக மாவு தேய்ச்சிடணுங்க ஃபஸ்ட்டு. அது வந்து சின்னதாக நம்ம பூரணம் வைக்கிற மாதிரி, கொழுக்கட்டைக்கு பூரணம் வைக்கிற மாதிரி அதை நம்ம தேய்ச்சோம். இது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பெருசாக மாவு தேய்ச்சிட்டு, மெல்லிசாக இருந்தாலும் பரவாயில்ல, தேய்ச்சிட்டு இந்த மாதிரி பூ அதனுடைய ஸ்டஃபிங்கை வந்து உள்ளே வச்சுட்டு இதை வந்து சமோசா மாதிரி சீல் பண்ணணும். பாருங்கள், இதை லைட்டாக இப்படி கூர்மையாக அதை வச்சுட்டு சமோசா மாதிரி சீல் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சீல் பண்ணி எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு தேய்க்கிறது கரெக்டாக வரும். இது இந்த மாதிரி செஞ்சுட்டு அவ்வளோதான். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக கையில் அமுத்தி விட்டுட்டு தோட்டு மாவு போட்டுட்டு அப்படியே மேல் மாவு போட்டு போட்டு நீங்கள் லைட்டாக அப்படியே தேய்ச்சி எடுங்க. பாருங்கள், இது நல்லா கொஞ்சம் பெருசாக நல்லா நீண்டு தேய்க்கிறதுக்கு நல்லா வரும். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பெருசாக தேய்ச்சிருக்கலான்ட்டு. அது வட்டமாக தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால தான் நான் இப்படி போட்டு எடுத்துக்குவேன் எல்லாத்தையும். பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி பிடிக்கும்னா நீங்கள் இந்த மாதிரி கூட போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா ஃப்ளப்பியாக நல்லா உப்பி நல்லா புசு புசுன்னு நல்லா சூப்பராக இருக்கும். அதனால் எல்லாத்தையும் நான் இதே மாதிரி தான் போட்டு எடுப்பேன். இதே மாதிரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் சுட்டு எடுத்துகிட்டு சர்வ் பண்ணியாச்சு. இது ஃபஸ்ட்டு தேய்ச்சேன் இல்லைங்களா, அந்த வட்டமாக அது மாதிரி அதை மட்டும் நான் இங்கே பாருங்கள் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன். எவ்வளோ நல்லா உள்ளுக்குள்ளே அந்த மசாலாவோட எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது கூட டொமேட்டோ கச்சப்பை நான் தொட்டு சாப்பிட்டு பார்க்குறேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு நீங்கள் வந்து மைனஸ் கூட வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், எவ்வளோ நேரம் ஆனாலும் உள்ளுக்குள்ளே வந்து அந்த சாஃப்ட்னஸ்ஸு அதாவது சூப்பராக இருக்கும். நீங்கள் வெறும் இது வந்து அப்படியே பிச்சு கூட நீங்கள் எதுவுமே தொட்டுக்க இல்லாமல் கூட நீங்கள் சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியான ஒரு Evening Snacks ரெசிபினா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. எல்லா வெஜிடபிளும் நம்ம கலந்துருக்கிறதுனால இது சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டான ரெசிபி.
ஒரு தடவை நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.